Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ட்ரை ஸ்கேல்ப்புக்கான சம்மர் கேர் டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலே ஸ்கின்லையும் நம்மளோட ஹேர்லையும் நிறைய ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ ஹேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளோட ஸ்கேல்பில் வந்துட்டு இச்சிங், டேண்ட்ரஃப், இந்த ஹீட்டுக்கு வர கொப்பளம், அப்புறம் முடின்னு எடுத்துக்கிட்டால் முடி வந்துட்டு ரொம்ப வறண்டு போய் ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, தேங்காய் நார் மாதிரி இருக்கும் சில பேருக்கு முடியெல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் இந்த சம்மரில் ஹேர் ஃபால் சொல்லவே வேணாம், முடி வந்துட்டு கொட்டிக்கிட்டே இருக்கும் கண்ணா பின்னான்னு. அதுக்கப்புறம் முடியோட நுனியில் வந்துட்டு ஸ்பிளிட்டன்ஸ், இப்படி நிறைய ப்ராப்ளம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்படி இந்த சம்மரில் கேர் பண்ணிக்கலாம், இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் சில டிப்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Tip number 1, hair wash. வாரத்துக்கு குறைஞ்சது 2 அல்லது 3 டைம் ஆச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணியே ஆகணும். இது உங்களோட ஸ்கேல்ப்பை மட்டும் இல்லாமல் பாடி ஹீட்டையும் நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். உடம்புல ஹீட் அதிகமாக இருந்தால் கூட ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முடியும் வந்துட்டு சீக்கிரமாகவே ட்ரை ஆகிடும். ஸோ வாரத்துக்கு 2 அல்லது 3 நாள் நம்ம கண்டிப்பாக தலைக்கு குளிச்சே ஆகணும். Tip number 2, oil bath. Hair wash பண்ணும்போது ஆயில் பாத் எடுத்துக்கிறதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆயில் பாத்து கூட உங்களோட ஹேர் க்ரோத்தை நல்லாவே ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். ஆயில் பாத் எடுக்கும்போது ஆயிலை வந்துட்டு நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆயிலை நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. நான் நம்ம சேனலில் டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு ஒரு ஆயில் பாத் மெத்தடு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Tip number 3, hair pack. உங்களோட ஹேருக்கு சூட் ஆகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹேர் பேக் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம ஹேர் பேக்லாம் போடும்போது நம்மளோட பாடி ஹீட் வந்துட்டு நல்லாவே ரெடியூஸ் ஆகும், முடியும் வந்துட்டு நல்லா ஸ்பீடாக வளரும், ட்ரையான ஹேரை நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக மாற்றும். நம்மளோட ஸ்கேல்பில் ஏதாவது இச்சிங் அல்லது டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த ஹேர் பேக்லாம் வந்துட்டு நம்மளோட டேண்ட்ரஃபை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி தரும். நான் இந்த சம்மருக்கு சூட் ஆகிற மாதிரி ஒரு ஹேர் பேக் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Tip number 4, hair trimming. Summer அப்படிங்கிறனால ஆல்ரெடி ட்ரை ஹேராக இருக்கிறவங்களுக்கு ஸ்ப்ளிட் எண்ட்ஸும் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி முடி வெடிச்சு போய் இருக்கிறத நம்ம கட் பண்ணலாம், அப்படி இல்லைனா லைட்டாக ட்ரிம் பண்ணியும் விடலாம். இதனால் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்துட்டு மற்ற முடிக்கும் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கலாம். டிப் நம்பர் 5 வந்துட்டு லிக்விட் ட்ரிங்க்ஸ். நம்ம ஸ்கால்ப்பை எப்போதுமே வந்துட்டு குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் தண்ணீர் வந்துட்டு நம்ம குடிச்சே ஆகணும். அதிகமாக ஜூஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். லெமனு அல்லது ஆரஞ்சு அப்படின்ற மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸாக இருக்கிற ஜூஸ் வந்துட்டு நிறைய குடிக்கலாம். தண்ணி அதிகமாக குடிக்க பாருங்கள். டிப் நம்பர் 6 வந்துட்டு அவாய்டு ஹேர் ப்ராடக்ட். உங்களோட தலைமுடிக்கு இந்த சம்மரில் வந்துட்டு எந்த ஹேர் கலரிங்கோ அல்லது ஹேர் ஸ்டைலிங்கோ ஹீட் ப்ராடக்ட்டோ வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க.
ஹெவியாக எந்த ஹேர் ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அது நம்மளோட ஹேரை வந்துட்டு இன்னுமே ட்ரை ஆக்கிடும். Tip number 7, avoid shampoo. ஒரு சிலர் வந்துட்டு தலைக்கு குளிக்கிற நேரம்லாம் வந்துட்டு ஷாம்பு போட்டு குளிப்பாங்க. வீக்லி 2 டைம்ஸ் வரைக்கும் நம்ம ஷாம்பு போடலாம். பட் அளவுக்கு அதிகமாக நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கேல்பில் வந்துட்டு நேச்சுரலாக சுரக்கிற ஆயில் செக்ரேஷனையும் வந்துட்டு இது நல்லாவே தடுத்து விட்டுரும். ஸோ ஸ்கேல்பையும் ஹேரையும் ரொம்ப ட்ரை ஆக்கிடும். முடிஞ்ச வரைக்கும் மைல்டு ஷாம்பு அல்லது கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்புவாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் ஷாம்பு வந்துட்டு நல்லா டைலூட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இது வந்துட்டு நம்மளோட ஹேரை வந்துட்டு இன்னும் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். Tip number 8, oil massage. அதாவது நம்மளோட ஸ்கேல்புக்கு வந்துட்டு நல்லா ஒரு ஆயில் மசாஜ் கொடுத்துட்டே இருக்கணும். அது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கேல்பில் வந்துட்டு நல்லா ஒரு மசாஜ் பண்ணுங்கள். இப்படி நம்ம அடிக்கடி ஆயில் மசாஜ் பண்ணும்போது ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் வந்துட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். எந்த அளவுக்கு உங்கள் ஸ்கேல்பில் வந்துட்டு பிளட் ஃப்ளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு ஹேர் க்ரோத்துமே வந்துட்டு இன்னும் ஸ்பீடாக இருக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து ஆயில் மசாஜ்லாம் பண்ணும்போது நம்மளோட ஸ்கேல்பில் வந்துட்டு நேச்சுரலாகவே ஆயில் செக்ரேட் ஆகும். இதனால ஹேரும் வந்துட்டு மேக்ஸிமம் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கலாம். Tip number 9, avoid free hair. இந்த சம்மரில் மேக்ஸிமம் மதிய நேரம் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்படி கண்டிப்பாக வெளியில் போய் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்துட்டு ஹேரை நல்லா கவர் பண்ணிவிட்டு கிளம்புங்க. போனி டெய்லோ ஃப்ரீ ஹேரோ விடாமல் நல்லா பின்னிட்டு போங்க. அப்படி ஃப்ரீ ஹேர் விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வெளியில் இருக்கிற பொல்யூஷன்ஸ் டஸ்ட்லாம் வந்துட்டு நம்ம தலையில் அப்படியே செட்டில் ஆகிடும். ஸோ ஹேர் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு ட்ரை ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் ஃப்ரீ ஹேர் விடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 10, ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம இன்டர்னலாக எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்றோமோ அதோட பிரதிபலிப்பு தான் நமக்கு எக்ஸ்டர்னலாகவே இருக்கும். ஸோ ஹேர் கேர் ரொட்டீனுக்கு நம்ம எக்ஸ்டர்னலாக வெளியே என்ன பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரோட்டீன்ஸும் அயன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸாக பார்த்து சாப்பிடுங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர்லேருந்து dry hair and hair fall problem இதெல்லாம் வந்துட்டு நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.